வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆரைக்குளம் ஆரைக்குளம் ரிங் ரோடு பக்கத்தில் நமக்கு வந்து ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க போகிறோம் வாங்க. நகர் பேர் வந்து காயத்ரி நகர். பிளாட்டோட அளவு வந்து மூணு மூணு சென்ட்டுங்க. ஒரு பிளாட்டோட அளவு மூணு சென்ட்டு. ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போட்டுக்கலாம், வீடு கட்டுனாலும் வாங்கி போட்டுக்கலாம். ஒர்க் ஷாப் வைக்கணும்னு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு தேவைப்படுங்க. ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது, ஆரைக்குளம் ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா வீடு இருக்கும். பிளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆரைக்குளம் சர்ச்செலாம் தெரியும். ரோட்லேருந்து அஞ்சாவது பிளாட்டு தாங்க. ஒரு பிளாட்டோட அளவு மூணு சென்ட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா பிளாட் இருக்கா, வீடு இருக்குது. வீட்டு பக்கத்தில் நீங்கள் வீடு கட்டினாலும் வாங்கிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கிக்கலாம். ரிங் ரோட்டில் வந்து ஒரு சென்ட் விலை ஆறு லட்ச ரூபா கிட்ட சொல்கிறாங்க. நம்ம ஒரு சென்ட் விலை ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. ஒரு பிளாட்டோட அளவு வந்து மூணு சென்ட்டு, ரெண்டு பிளாட் இருக்குது. சூப்பரான பிளாட்டு, ஜோடியாக இருக்குது. ரோட்லேருந்து அஞ்சாவது பிளாட்டு. அந்த பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஆரைக்குளம் ரோடு. இது வந்து ஆரைக்குளம் ரிங் ரோடு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடைமிதிப்பான்குளம் டு ஆரைக்குளம் ரோடு வேலை நடைபெற்று கொண்டிருக்குது. நம்ம ரிங் ரோடு பக்கத்தில் நமக்கு ஒரு பத்து பிளாட்டு கிட்ட விற்பனைக்கு இருக்குது. ரிங் ரோடு பக்கத்தில் பிளாட்டு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுதா நம்பருக்கு கால் பண்ணுங்கங்க. நல்ல ரேட்டு நல்லா கூடும், பார்த்துக்கோங்க. ஆ அடைமிதிப்பான்குளம் டு ஆரைக்குளம் ரிங் ரோடு வேலை நடைபெற்று கொண்டிருக்குது. ரிங் ரோடு பக்கத்தில் பிளாட்டு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுதா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் திருநெல்வேலி மேற்கு புறவழிச்சாலை ஆரம்பிக்கிற இடமே தான். இதுதான் அதை அடைமிதிப்பான்குளம். பார்த்துக்கோங்க, இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. நன்றி.